Hadhis ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சந்தேகம் கொள்வது பற்றி உங்களை எச்சரிக்கிறேன். சந்தேக எண்ணம் கொள்வது பேச்சில் மிக பெரும் பொய்யாகும். நீங்கள் ஒட்டு கேட்காதீர்கள், பிறர் குறையை ஆராயாதீர்கள், ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், ஒருவரை ஒருவர் புறக்கணித்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு கட்டளையிட்டபடி நீங்கள் Allah வின் அடிமைகளாக சகோதரர்களாக ஆகிவிடுங்கள். ஒரு Muslim மற்றொரு Muslim இன் சகோதரராவார். இவருக்கு அவர் அநீதம் செய்ய மாட்டார், இவரை அவர் ஏமாற்ற மாட்டார், இவரை அவர் இழிவுபடுத்த மாட்டார். இறை அச்சம் இங்கே உள்ளது, இறை அச்சம் இங்கே உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்கொண்டே தமது நெஞ்சை சுட்டிக்காட்டினார்கள். மேலும் தொடர்ந்து, ஒருவன் தன் சகோதர Muslim ஐ இழிவாக எண்ணுவது தீமையாகும். ஒவ்வொரு Muslim உக்கும் ஒரு Muslim இன் ரத்தம், அவனது கண்ணியம், அவனது சொத்து ஆகியவை சீர்குலைக்க தடை செய்யப்பட்டதாகும். நிச்சயமாக Allah உங்கள் உடலையோ உங்கள் தோற்றத்தையோ பார்க்க மாட்டான். எனினும் உங்கள் இதயம் உங்களின் செயல்களின் பக்கமே பார்க்கிறான் என்றும் கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பின்வருமாறு உள்ளது. நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள், நீங்கள் கோபம் கொள்ளாதீர்கள், நீங்கள் பிறர் குறையை தேடி அலையாதீர்கள், நீங்கள் ஒட்டு கேட்காதீர்கள், பிறர் வியாபாரத்தில் தலையிட்டு விலையை உயர்த்தாதீர்கள். நீங்கள் Allah வின் அடிமைகளாக சகோதரர்களாக ஆகிவிடுங்கள். மற்றொரு அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பின்வருமாறு உள்ளது. உறவுகளை துண்டித்துக் கொள்ளாதீர்கள், புறக்கணித்துக் கொள்ளாதீர்கள், கோபம் கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள். நீங்கள் Allah வின் அடிமைகளாக சகோதரர்களாக ஆகிவிடுங்கள். மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. நீங்கள் வெறுத்துக் கொள்ளாதீர்கள், ஒருவர் மற்றொருவரின் வியாபாரத்தில் தலையிடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவை அனைத்தும் Muslim இல் இரண்டு ஐந்து ஆறு மூன்று, இரண்டு ஐந்து ஆறு நான்கில் உள்ளது. இவற்றில் அதிகமானவை புகாரியிலும் ஆறு பூஜ்ஜியம் ஆறு நான்கு, ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஐந்தில் உள்ளது.